Hi viewers, welcome to GERA Topics channel. இன்னைக்கு நான் செய்ய போகிறது மிளகு குழம்பு. அதுக்கு முன்னாடி இன்றைய திருக்குறள்: அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. அறக்கடவுளாக விளங்கும் ஆண்டவனின் திருவடிகளை எண்ணாதவர் அறத்திற்கு எதிரான வேறு எந்த கடலையும் நீந்தி கடத்தல் அரிதாகும் என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். வாங்கோ பார்க்கலாம். மிளகு குழம்பு அடுப்பற்ற வச்சுக்கிறேன். முதல்ல வறுத்துக்கணும். அதுக்கெல்லாம் எண்ணெய் விட்டுக்கிறேன். கொஞ்சம் கூட எண்ணெய் ஆகும் இதுக்கு. மிளகு குழம்புக்கு முதல்ல எண்ணெய் இலுப்பச்சட்டியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு வரமிளகா, தேவை அதிக காரம் வேணும்னா இன்னொரு வரமிளகா போட்டுக்கலாம். நான் ஒரு வரமிளகா போட்டுட்ருக்கேன். ஒரு வரமிளகா, துவரம்பருப்பு, மிளகு, பெருங்காயம், பச்சரிசி கொஞ்சம் ஒரு கைப்பிடி, சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் போட்டு வறுத்துக்கிறேன். பெருங்காயம் அதுலேயும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயமும் போட்டு வறுத்துக்கிறேன். இது இது மல்லு குழம்பு வறுக்கும்போது பாதியில் வீடியோ கட் ஆகிடுது. அதனால் இதை இப்போ வந்து சொல்கிறேன். ஒரு புடி பச்சரிசி போட்டுக்கிறேன். அரிசி சத்தை பொரியட்டும். ஒரு கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன். துளி போல வெந்தயம் போட்டுக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். நம்ம இந்த குழம்புக்கு வந்து மிளகு நிறைய போட்டிருக்கோம், அதனால் ஜீரகம் துளி கூட போட்டுட்டா நல்லது. அதனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதெல்லாம் வறுபட்டுடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். துளி நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சம் இந்த குழம்புக்கு கொஞ்சம் நல்லெண்ணெயெல்லாம் தேவை. மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன். சுண்டைக்காய் வத்தல் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பொரியட்டும்.
ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். வெந்தயம் போட்டுக்கிறேன். வேணுங்கிறவா இந்த சமயத்தில் 4 பூண்டு, தேவையான அளவு பூண்டு உரிச்சு கூட போட்டு கலந்துக்கலாம். நான் இன்றைக்கி பூண்டு கலக்காமல் பண்ணுறேன். பிறகு ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் விட்டுக்கிறேன். கொஞ்சம் காரமாக இருக்கும் இந்த குழம்பு. நான் ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் உப்பு, 1.25 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். கொதிக்கட்டும். வறுத்து வச்சதெல்லாம் அரைச்சின்னு வந்துட்டு இதில் கலந்துக்கலாம்.
வறுத்ததெல்லாம் அரைச்சி இதில் கலக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் இந்த குழம்பு கொதிக்கட்டும். மூடி வைக்கிறேன். எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சுன்னு இருக்கு. இப்படி எண்ணெய் பூத்துன்னு வரணும், நல்லா கெட்டி பட்டுண்டு ஒரு கட்டி வெல்லம் போட்டுக்கிறேன். இந்த மிளகு காரத்துக்கும் இந்த புளியோட இதுக்கும் உப்பு காரம் புளிப்பு எல்லாத்தோடையும் சேர்ந்து இந்த ஒரு கட்டி எல்லாம் போட்டுண்டா ஒரு இனிப்போட சுவையோட இந்த குழம்பு ஒரு ஜோராக இருக்கும். ஒரு கலர் கலரி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சுக்கிறேன். வாங்கோ பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுத்து. குழம்பு கொதிச்சு இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுத்து.
இந்த மிளகு குழம்பு இப்படி சேறு மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் இது வந்து எத்தனை நாள் வேணால், ஒரு வாரம் 10 நாள் கூட இதை வச்சிருந்து சாப்பிட்லாம். சூடு பண்ணி சாப்பிட்லாம். உடனே காலி பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. மிளகு குழம்பு ஆயிடுத்து. அடுப்பு அணைச்சி விட்றேன். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி அற்புதமான ஒரு மிளகு குழம்பு பண்ணி காமிச்சேன். இதை எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டுட்டு என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Bye viewers.